நாட்டைச் சேர்ந்த வோல்ஃப் பெக்மேன் இதை வந்து அவருடைய ஆராய்ச்சியில், அதாவது ஒவ்வொரு 7 வருடங்களுக்கும் ஒரு முறை உங்களுடைய பழைய முற்றிலும் இறந்து போகும், முற்றிலும் இறந்து போய் உங்களுக்கு புதிய உடல் கிடைக்கும். இதை ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த ஒரு விஞ்ஞானி அவருடைய ஆராய்ச்சி மூலம் இதை தெரிவித்திருக்கின்றார். வந்து புதுப்பிக்கப்படுவதில்லை. உதாரணத்துக்கு வந்து நர்வ் செல்ஸ் வந்து உடலால் படுவதில்லை, அது அப்படியே தான் பிறந்ததுலேருந்து எப்படி இருந்ததோ அந்த நர்வ் செல் நீங்கள் இறக்கும் வரைக்கும் அந்த நர்வ் செல் அப்படியே தான் இருக்கும், அதில் எந்தவித மாற்றமும் ஏற்படாது. வந்து ஒவ்வொரு கிழமையும் வந்து புதுப்பிக்கப்படுது. உங்களுக்கு ஒவ்வொரு கிழமையும் வயிற்றில் உள்ள குடல் அதெல்லாம் ஒவ்வொரு கிழமையும் வந்து புதுசு புதுசா வந்து உங்களுக்கு அதை எத்தனை பேர் உணர்ந்து இருக்கிறீங்க? உங்களுக்கு புதிய உடல் கிடைக்கும் எத்தனை பேர் உணர்ந்திருக்கு? ஏனென்றால் உங்களுடைய பழைய உடல் இறந்து போகின்றது. உங்கள் வாழ்நாளிலே எத்தனை தடவை உங்களுடைய பழைய உடல் இறந்து உங்களுக்கு புதிய உடல் கிடைக்கும்? மனிதனின் இறப்பு என்பது அவன் வயதாகி இறப்பதல்ல. நீங்கள் உயிருடன் இருக்கும் போது அந்த உடல் இறந்து தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும். உங்களுக்கு ஒவ்வொரு 7 வருடங்களுக்கும் புதிய உடல் கிடைக்கும். அந்த DNA பழைய செல்லில் உள்ளதை அப்படியே கொப்பி எடுத்து புதிய செல்லை உருவாக்குகின்றது. அப்ப நீங்கள் உடலில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் உங்கள் DNAயை மாற்ற வேண்டும். DNAயின் தன்மையை மாற்ற வேண்டும். அது முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியும். இன்னொரு காணொளியில் இது சம்பந்தமாக ஒரு முழு காணொளியை உங்களுக்காக நான் செய்கின்றேன். அந்த DNAயை எப்படி ஒரு மனிதனால் மாற்ற முடியும் என்ற ஒரு காணொலியை
By the end of this video, you will be able to identify the key structural features of DNA, as well as describe the importance of those features for function.
செய்கின்றேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உடலிலிருந்து ஒரு வீத செல்ஸ் வந்து இறக்கப்படும். முழு உடலிலிருந்து ஒரு வீத செல்ஸ் முற்று முழுதாக இறக்கப்பட்டு புதிய செல்கள் வந்து அதற்கு பதிலாக வந்து உற்பத்தி செய்யப்படும். நீக்குது. நீங்க என்னதான் உடலுக்கு அநியாயம் பண்ணாலும் கல்லீரல் தான் நீங்க செய்யற அநியாயத்தை பொறுத்து உங்களுடைய உடலை துப்புரவு செய்யக்கூடிய ஒரு உறுப்பு. அதற்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் இந்த உடல்ல வந்து 30 ட்ரில்லியன் செல்ஸ் வந்து இருக்கின்றது. இந்த முழு உடலும் 30 ட்ரில்லியன் செல், 30 ட்ரில்லியன் செல்களால் உருவாக்கப்பட்டது தான். இந்த ஒரு நாளைக்கு 340 பில்லியன் செல்கள் உடலிலே இறந்து போகும். ஒரு நாளைக்கு மட்டும் உங்க உடல்ல வந்து 340 பில்லியன் செல்கள் இறந்து போகும். இறந்து போன செல்களுக்கு பதிலாக புதிய செல்கள் உற்பத்தி செய்யப்படும். ஆனால் மனித உடல் அனைத்து செல்களையும் ஒரே நேரத்தில் மாற்றுவதில்லை. அது சில சில உறுப்புகள் உதாரணமாக வயிறு. இந்த வயிறு வந்து ஒவ்வொரு கிழமையும் வந்து புதுப்பிக்கப்படுகிறது. உங்களுக்கு ஒவ்வொரு கிழமையும் வயிற்றில் உள்ள குடல் அதெல்லாம் ஒவ்வொரு கிழமையும் வந்து புதுசு புதுசா வந்து உங்களுக்கு அதை எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறீங்க? உங்களுக்கு புதிய உடல் கிடைப்பதை எத்தனை பேர் உணர்ந்திருக்கு? ஏனென்றால் உங்களுடைய பழைய உடல் இறந்து போகின்றது. உங்கள் வாழ்நாளிலே எத்தனை தடவை உங்களுடைய பழைய உடல் இறந்து உங்களுக்கு புதிய உடல் கிடைக்கும்? மனிதனின் இறப்பு என்பது அவன் வயதாகி இறப்பதல்ல. நீங்கள் உயிருடன் இருக்கும் போது அந்த உடல் இறந்து தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும். உங்களுக்கு ஒவ்வொரு 7 வருடங்களுக்கும் புதிய உடல் கிடைக்கும். DNA வந்து ஒவ்வொரு புதிய செல்களை உற்பத்தி செய்யும் போது பழைய செல்களில் என்ன இருந்ததோ அதைத்தான் கொப்பி பண்ணி புதிய செல்களுக்கு கடத்த. இங்கே ஒரு உண்மை திட்ட தெளிவாக விளங்குகின்றது. உங்கள் உடல் புதுப்பிக்கப்படும் போது பழைய செல்லில் என்ன புரோகிராம் இருந்ததோ அதைத்தான் புதிய செல்லுக்கு கடத்தப்படுகின்றது. கல்லீரல் மிகவும் முக்கியமானது. அது 150 நாளிலிருந்து 500 நாட்கள் வரை தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்வது. கல்லீரல் தான் உடலில் உள்ள நச்சுக்களை நீக்குது. நீங்க என்னதான் உடலுக்கு அநியாயம் பண்ணாலும் கல்லீரல் தான் நீங்க செய்யற அநியாயத்தை எல்லாம் பொறுத்து உங்களுடைய உடலை துப்புரவு செய்யக்கூடிய ஒரு உறுப்பு கல்லீரல். அதற்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வயிறு மற்றும் குடல்கள் குறுகிய நாட்களில் புதுப்பிக்கப்படுகின்றன. ஏனென்றால் வயிற்றிலே வந்து சுரக்கும் அமிலங்களால் வந்து இந்த வயிறு வந்து பாதிக்கும். அதனால் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு கிழமையும் வந்து புதிய வயிறு செல்களால் ஆக்கப்பட்டதுதான் உங்களுடைய உடல் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய அதாவது உங்களுடைய முழு உடலும் தன்னைத்தானே புதுப்பித்து, அதாவது உங்களுடைய பழைய உடல் முற்றிலும் இறந்து உங்களுக்கு புதிய உடல் கிடைக்கும். அதாவது ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த ஓல்ஃப் பெக்மேன் இதை வந்து அவருடைய ஆராய்ச்சியின், அதாவது ஒவ்வொரு 7 வருடங்களுக்கும் ஒரு முறை உங்களுடைய பழைய உடல் முற்றிலும் இறந்து போகும். முற்றிலும் இறந்து போய் உங்களுக்கு புதிய உடல் கிடைக்கின்றது. இதை ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த ஒரு விஞ்ஞானி அவருடைய ஆராய்ச்சியின் மூலம் உங்கள் உடலிலே 3.8 மில்லியன் செல்ஸ் வந்து ஒவ்வொரு வினாடியும் இறக்கின்றன. உங்கள் உடலிலே 3.8 மில்லியன் செல்ஸ் ஒவ்வொரு வினாடியும் இறந்து கொண்டிருக்கின்றது. நான் உங்களுடன் உரையாடும் ஒவ்வொரு வினாடி 3.8 மில்லியன் செல்ஸ் உடலிலே இறக்கின்றது. அதற்கு பதிலாக புதிதாக உற்பத்தி செய்யப்படுகின்றது. உடலிலே ஒரு நாளுக்கு வந்து 80 கிராம், அதாவது 330 பில்லியன் செல் ஒரு நாளைக்கு 330 பில்லியன் செல்ஸ் வந்து உடலிலே இறந்து போகின்றது. அதற்கு பதிலாக 330 பில்லியன் புதிய செல்கள் உற்பத்தி. இந்த 330 பில்லியன் செல்ஸ் வந்து 80 கிராம் உங்கள் உடலிலே ஒவ்வொரு நாளும் 80 கிராம் கழிவு அகற்றப்படும். அதற்கு பதிலாக 80 கிராம் புதிதாக உற்பத்தி செய்யப்படுகின்றது புதிய செல். உங்கள் உடலிலே உள்ள தோல் ஒவ்வொரு 3 கிழமைக்கும் ஒருக்கா வந்து புதுப்பிக்கப்படும். அது 20 நாட்களுக்கும் ரெட் பிளட் செல்ஸ் வந்து புதுப்பிக்கப்படுகின்றது. இரத்த சிவப்பணு. வயிறு சம்பந்தப்பட்ட செல்ஸ் 2ல இருந்து 9 நாட்கள் வரைக்கும் அதுக்குள்ள வந்து புதுப்பிக்கும். ஒவ்வொரு கிழமையும் புதிய வயிறு உங்களுக்கு கிடைக்கும். எலும்புகளில் உள்ள செல் அது வந்து ஒவ்வொரு 7 வருடங்களுக்கும் புதுப்பிக்கும். எலும்பில் உள்ள செல்ஸ் வந்து புதுப்பிக்கப்படுவதற்கு 7 வருடங்கள் எடுத்துக்கொள்கின்றது. ஸ்டெம் செல் உங்களுக்கு தெரியும். ஸ்டெம் செல்ஸ் வந்து 120 நாள்ல இருந்து 180 நாட்கள் எடுத்துக்கொள்ளும் ஒரு புதிய ஸ்டெம். ஹார்ட் மசில், இதய தசை, இதயம் வந்து ஒவ்வொரு 40 வருடத்திற்கு ஒருக்கா புதுப்பி மட்டும்தான். உதாரணத்துக்கு வந்து நர்வ் செல்ஸ் வந்து உடலால் படுவதில்லை, அது அப்படியே தான் பிறந்ததுல இருந்து எப்படி இருந்ததோ அந்த நர்வ் செல்ஸ் நீங்கள் இறக்கும் வரைக்கும் அந்த நர்வ் செல்ஸ் அப்படியே தான் இருக்கும். அதில் எந்தவித மாற்றமும் ஏற்படாது. உள்ளே உள்ள பெருங்குடல் 3ல இருந்து 5 நாட்கள் எடுக்கும் புதுப்பித்துக் கொள்ளும். பெருமூளையில் உள்ள நியூரோன்கள் வந்து பிறப்பு முதல் இறப்பு வரை அப்படியே இருக்கும், அதில் எந்தவித மாற்றம். DNA முக்கிய அந்த DNA பழைய செல்லில் உள்ளதை அப்படியே கொப்பி எடுத்து புதிய செல்லை உருவாக்குகின்றது. அப்ப நீங்கள் உடலில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் உங்கள் DNAயை மாற்ற வேண்டும், DNAயின் தன்மையை மாற்ற வேண்டும். அது முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியும். இன்னொரு காணொளியில் இது சம்பந்தமாக ஒரு முழு காணொளியை உங்களுக்காக நான் அந்த DNAயை எப்படி மனிதனால் மாற்ற முடியும் என்ற ஒரு காணொலியை. முக்கிய பண்பு என்னவென்றால் அது தன்னைத்தானே பிரதி எடுத்துக்கொள்ளும். DNA வந்து ஒவ்வொரு புதிய செல்ஸையும் வந்து மேக் பண்ண, இந்த DNAயை மாற்றினால் மட்டும்தான் உங்களுடைய பழைய செல்ஸ்ல உள்ள ப்ரோக்ராமை வந்து புதிய செல்லுக்கு கொப்பி பண்ணும் போது புதுசாக வந்து அனைத்தும் மாற்றப்படும். உங்களுடைய DNAயை மாற்றும் போது மட்டும்தான் DNA முதல் முதலில் 1869ஆம் ஆண்டில் ஆனால் அது 1943ஆம் ஆண்டு வரைக்கும் அது நிரூபிக்கப்படும். அப்படி ஒரு சாமான் இருக்குன்னு தெரியும், DNA என்ற ஒரு சாமான் இருக்குன்னு, ஆனால் அது நிரூபிக்கப்படும். ஆனால் 1943ஆம் ஆண்டு தான் முதலில் DNA பற்றிய அனைத்து தகவல்களும் நிரூபி. இந்த DNA பற்றி முதல் முதலில் கூறியவர் வந்து இந்த DNA பற்றி முதல் முதலில் கூறியவர் வந்து மருத்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் ஹிப்போக்ரட்டிஸ். மருத்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் ஹிப்போக்ரட்டிஸ் தான் முதல் முதலில் இந்த DNA பற்றி கதைக்கின்றார். இயேசுநாதர் பிறப்பதற்கு 430 வருடங்களுக்கு முதல் வாழ்ந்த ஒரு மனிதர் DNA பற்றி முதன் முதலாக சொல்கின்றார் DNA இயல்புகளை. ஆனால் அப்பொழுது DNA என்றால் என்னவென்று யாருக்குமே எதுவும். ஒவ்வொரு நாளும் உங்கள் உடலிலிருந்து ஒரு வீத செல்ஸ் வந்து இறக்கப்படும். முழு உடலிலிருந்து ஒரு வீத செல்ஸ் முற்று முழுதாக இறக்கப்பட்டு புதிய செல்கள் வந்து அதற்கு பதிலாக வந்து உற்பத்தி செய்யப்படும். உங்களுடைய உடல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் புதுப்பிக்கப்படும். உங்கள் உடல் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒவ்வொரு 7 வருடங்களுக்கும் உங்களுடைய உடல் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும் சக்தி படைத்தது. உங்களுடைய உடலிலே ஆரோக்கியமான மீள் உருவாக்கத்தை உருவாக்குவதற்கு, அதை மேம்படுத்துவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அதை கற்றுக்கொள்கின்றீர்கள், நீங்கள் எவ்வளவுக்கு அதிகமாக கற்றுக்கொண்டு உங்கள் உடலிலே மாற்றங்களை ஏற்படுத்துகின்றீர்கள், செயல்படுத்துகின்றீர்களோ அவ்வளவு ஆரோக்கியமான உடலை பெற முடியும். எல்லாம் உங்களுடைய கைகளில் தான் இருக்கு. எல்லாம் அவன் செயல் அவன் செயல் என்று இப்படியே விட்டுறாங்க. முழு கண்ட்ரோலும் முழு கட்டுப்பாடுமே உங்களின் கைகளில் தான் இருக்கு. ஒரு சிறந்த உடல் கிடைக்க வேணுமா, உங்களின் கைகளில் தான் இருக்கு. அதை நீங்கள் பின்பற்ற முதல் நீங்க வந்து இந்த உடலை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ட கண்ட அரசியல் குப்பைகளை எல்லாம் பார்த்து பார்த்து படி செய்திகளை கேட்கிறீங்க. ஆனா யாருமே வந்து உடல் உறுப்புகளை பற்றி, உடலை பற்றி, மனதை பற்றி தெரிந்து கொள்ள முயற்சி பண்ணுவதே இல்லை. மிகவும் முக்கியமானது வந்து உங்களுடைய உடலை தெரிந்து கொள், உங்களுடைய உடலை தெரிந்து கொள். மிகவும் முக்கியமானது உங்களுடைய மனதை புரிந்து கொள். இரண்டும் மிகவும் முக்கியம்.